பௌர்ணமியில் முழு நிலவாக அழகாக தோன்றும் சந்திரன் பின்னாளில் தேவது எதனால், ஏன் இந்த சாபம் உண்டானது என்று இந்த காணொளியில் பார்ப்போம். அதற்கு முன்னால் திங்கள் சூடிய நாதனை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாற்கடலில் மகாலட்சுமியுடன் பிறந்ததால் லட்சுமியின் சகோதரர் ஆகிறார் சந்திரன். எனவே சந்திரன் அருள் பெற்றவர்களிடம் சகோதர வாஞ்சையோடு மகாலட்சுமி நீடித்து நிலைத்திருப்பாள் என்பது ஐதீகம். அத்ரி மற்றும் அனுசுயா தம்பதியினரின் மகனாக பிறந்த சந்திரன் தேவ குருவான பிரகஸ்பதியிடம் கல்வி கற்று கலைகளில் சிறந்து விளங்கினார். திருமாலை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்றார். நவக்கிரக பதவியும் பெற்றார். இதைக் கண்ட தட்ச பிரஜாபதி என்ற அரசன் தன் 27 பெண்களையும் அவருக்கு திருமணம் செய்து தர சம்மதித்தார். அதற்கு 27 பெண்களையும் சமமாக நடத்த வேண்டும் என ஒரு நிபந்தனையும் விதித்தார். இதன் பின்னர் திருமணம் நடைபெற்றது. அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி ரேவதி நட்சத்திரம் முதலான 27 நட்சத்திரங்களே அப்பெண்கள். சிறிது காலம் சென்ற பின்னர் மற்ற பெண்களை விடுத்து ரோஹிணி மீது மட்டும் அதிக அன்பு செலுத்தினான் சந்திரன். இதனால் கோபமடைந்த தட்சன் நாளொரு கலையாக தேய்ந்து 15 நாட்களில் அழிந்து போ என சாபமளித்தார். இதனால் பூலோகமே இருண்டு போனது. தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். சாபத்தின் பிடியிலிருந்து சந்திரனை காக்க சிவபெருமான் சந்திரனை தன் தலையில் சூட்டி பித்தா பிறை சூடன் என பெயர் பெற்றார்.